இந்த வசனத்திலே நான் வாசிக்கும் போது பொக்கிஷம், புதையல்கள், அந்தகாரம், ஒளிப்பிடம், அப்புறம் வெண்கல கதவு, இரும்பு தாழ்பால், இப்படி 6 வகையான அந்த வார்த்தைகளை குறித்து நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் போது அவைகள் உள்ள கருப்பொருள் நமக்கு வெளியாக்கப்படுகிறதா இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். முதலாவது பொக்கிஷம். பொக்கிஷம் என்றால் என்ன என்று நாம் பார்க்கும்போது, பொக்கிஷம் என்பது புதையல், அதாவது மறைவிடத்திலே மறைக்கப்பட்டு வைத்திருக்கும் ஒரு விலையுயர்ந்த பொருட்களை அது குறிக்கிறதா இருக்கிறது. ஆங்கிலத்திலே ட்ரெஷர் என்று சொல்லப்படுகிறது. ட்ரெஷர் என்றால் விலையுயர்ந்த, விலை மதிக்கத்தக்க கற்கள், உலோகங்கள், இவைகள் தான் பொக்கிஷம் என்று நாம் பார்க்கிறோம். அதை தொடர்ந்து நாம் பார்க்கும்போது இந்த பொக்கிஷம் எங்கே இருக்கிறது என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது என்றால், அந்தகாரத்தில் இருக்கும் பொக்கிஷம் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ அந்தகாரத்தில் இந்த பொக்கிஷம் இருக்கிறது என்றால் அந்த அந்தகாரம் என்றால் என்ன? அந்தகாரம் என்பது இருள், அது டார்க்னஸ் என்று நாம் பார்க்கிறோம். அந்தகாரத்திலே இருளிலே பொக்கிஷம் மறைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் இந்த உலகத்திற்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள். ஆனால் இவைகள் இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதாய் நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். இந்த அந்தகாரத்தை குறித்து நாம் தொடர்ந்து தியானிக்கும் போது யோபு 3ஆம் அதிகாரம் 4-6 வசனங்களிலே இந்த அந்தகாரம் என்றால் என்ன, அந்த இருள் நிறைந்த பூமியை குறித்து நாம் வாசிக்கும் போது தேவன் விசாரியாத இடம், ஒளி பிரகாசிக்காத இடம் என்று யோபு அந்த இடத்துல வெளிப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். சங்கீதம் 107ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே மரண இருள் ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள் என்று நாம் வாசிக்க முடியும். உபாகமம் 28:29 பார்க்கும்போது பகலிலே தடவி திரிகிறார்கள் என்பதெல்லாம் நான் வாசித்து சில வசனங்களை பார்க்கும்போது அந்தகாரத்திலே இருளிலே ஜனங்கள் கட்டப்பட்டவர்களாய் கிடக்கிறதை குறித்து நமக்கு தேவன் வெளிப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, பூமிக்குரிய அநேக ஆசீர்வாதங்கள் சில டைம்ல பாத்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்கும். இன்றைக்கும் பூமிக்குரிய ஜனங்கள் இந்த சூழ்நிலையில தான் அநேகர் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த அந்தகாரத்தில் இருக்கிற அந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை, கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலைகளை யார் விடுவிக்க கூடும்? அது தேவனால் மாத்திரமே கூடும் என்று நாம் பார்க்க முடியும். இந்த ஆசீர்வாதங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். அதை குறித்து நாம் வாசிக்கும் போது ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று. இந்த தீர்க்க தரிசனம் மத்தேயிலே நிறைவேறினதை நாம் பார்க்க முடியும். இருளில் ஜனங்கள் இருக்கிறார்கள், ஆனால் பெரிய வெளிச்சம் எங்கிருந்து வந்தது என்றால் பரலோகத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து இந்த மக்களுக்கு ஒரு மீட்பை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்தார்.